Olympia I A S Academy சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அதாவது அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த ஆண்டு நடைபெறும் T N P S C group one, group two மற்றும் குரூப் ஃபோர் தேர்வு வந்து நிச்சயமாக இந்த டாபிக்லேருந்து ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் வந்து பல்லுயிர் தலங்கள், பாரம்பரிய பல்லுயிர் தலங்கள் எத்தனை அப்படி இருக்குதுன்னா மொத்தம் நான்கு பல்லுயிர் தலங்கள் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. முதல் பல்லுயிர் தலம் எதுன்னா அரிட்டாப்பட்டி. அதாவது எந்த மாவட்டம்னா மதுரை மாவட்டம். முதல் மா பல்லுயிர் தலம் எதுன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சது வந்து அரிட்டாட்டுப்பட்டி, அரிட்டாப்பட்டி மதுரை மாவட்டம். அடுத்தது வந்து இரண்டாவது பல்லுயிர் தலம் எதுன்னா காசம்பட்டி. இது எந்த மாவட்டம்னா திண்டுக்கல். திரு மாவட்டத்தோட நம்ம படிச்சீங்கன்னா சப்போஸ் நமக்கு எந்த மாவட்டம் இருக்குன்னு கேட்டாங்களா கூட நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்தது மூணாவது எந்த பாரம்பரிய தலம்னா எலத்தூர் ஏரி. இது எங்க இருக்குதுன்னா எந்த மாவட்டம்னா ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் வந்து எலத்தூர் ஏரி வந்து தமிழ்நாடு பாரம்பரிய பல்லுயிர் தலங்களாக அறிவிச்சிருக்காங்க. நான்காவது தற்போது வந்து நான்காவது வந்து ஒரு பல்லுயிர் பாரம்பரிய தலங்களா சொல்லியிருக்காங்க. அது எதுனா நாகமலை குன்று. நாகமலை குன்று எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா அதுவும் ஈரோடு தாங்க. அதுவும் ஈரோடு மாவட்டம் தான். இந்த மாதிரி இம்பார்ட்டண்டான வீடியோவை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.